Aadi Perukku, ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமின்னு எல்லாம் பேசணுமே. இந்த ஆடி பேர்லேயே ஒரு வீதி இருக்கு தெரியுமா? எந்த ஊர்ல? அங்கையர்கண்ணி தன்னோடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே. மதுரையில ஆடி வீதினே ஒரு வீதி. ஏன்னு கேட்டா அங்கதான் இந்த முளைப்பாரி எல்லாம் போடுவாங்க. இந்த முளைப்பாரி ஆடி மாசத்துல எதுக்கு விசேஷம் அப்படின்னாக்கா, அம்மனுக்கு மீனாட்சிக்கு மட்டும் கொடியேற்றம் முடிஞ்ச பிறகு பெண்கள் எல்லோரும் வந்து அந்த ஆடி வீதியில ஒரு பந்தல் போடுவாங்க. கீத்து கொட்டகை மாதிரி போட்டு தென்னை ஓலையை வச்சு ஒரு கீத்து கொட்டகை போட்டு அங்கே 21 வகையான தானியங்களை பெண்கள் கொண்டு வந்து அவங்க அவங்க வீட்டு கொட்டான் அப்படிம்பாங்க. கூடை, சட்டி, மண் சட்டி, அதிலலாம் நல்லா மண் போட்டு ஆட்டு புழுக்க மாட்டு சாணம் எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சு அதில் இந்த 21 வகை தானியங்களை போடுவாங்க. இதுக்கு தினம் வந்து தண்ணி ஊற்றணும். அந்த தண்ணி ஊற்றுற பெண்ணு யாருன்னாக்கா இவங்க ரொம்ப சுத்த பத்தமாக இருக்கணும். எதுக்குங்க சுத்த பத்தம் அப்படிங்கிறீங்கனாக்கா, இதை தெய்வமாக கொண்டாடுற நாடு. ஓ, விதை போட்டோம், செடி வந்துருச்சு, அதில் என்ன தெய்வீகம்? இல்லை, நம்மளுடைய வாழ்வாதாரத்தின் அடிப்படை அதுதானே. அதுக்குத்தான் அந்த 21 வகை தானியங்களை நல்ல விதை தேர்ந்தெடுத்த எல்லாத்தையும் போட்டு அம்பாளுக்கு 21 மக்கள் அப்படின்னு ஒரு கணக்கு சொல்கிறாங்க புராணப்படி. அவங்க சொல்கிறத தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. விவசாய மக்கள் அம்பாளுக்கு 21 மக்கள், அதனால 21 வகையான தானியம் போடுறோம் அப்படின்ட்டு நெல்லிலையும் தரம் பிரித்து அதையும் போட்டு வைப்பாங்க. இதுக்கு தினமும் ஒரு பெண், இது வந்து வெயில் படக்கூடாது, அதுக்காக மேலேயும் ஓலையை போட்டு மூடிடுவாங்க, அங்கே யாரும் வரமாட்டாங்க. இதுக்குன்னு அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளிக்கிற பெண்ணு தினம் காலையில் குளிச்சிடணும், வேற சிந்தனை இருக்கக்கூடாது, அலங்காரம் பண்ணிக்கக்கூடாது, எளிய சுத்தமான உடையை அணிஞ்சுக்கணும். அவங்க டெலிஃபோன் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, சினிமா பார்க்கக்கூடாது. அந்த காலத்தில் அதெல்லாம் இல்லை. அப்புறம் கூட இன்றைக்கும் கடைப்பிடிச்சிட்டு வராங்க. அந்த முளைப்பாரிக்கு தண்ணி ஊத்துறதுங்கிறது தெய்வ வழிபாடு. அவள் அப்படியே இருந்து 9 நாள் அதை வளர விட்டு அழகாக முளைக்கும் பொழுது அப்பப்போ பார்த்து பேசிப்பாங்க. தினமும் ராத்திரி அந்த மீனாட்சி அம்மன் கோவில் ஆடி வீதியில் பெண்கள் கை கும்மி கொட்டி சுற்றி வந்து, அதாவது பாட்டு கேட்டு விதை முளைக்கும் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு நீங்கள் அன்னைக்கு கிருஷ்ணர் புல்லாங்குழல் ஊதின பொழுது மரங்கள்லாம் ஆடி வளர்ந்ததுன்னு சொல்கிறாங்க.
நாதஸ்வரம் வாசிச்சு கோவிலில் இருக்கிற மரங்கள்லாம் நந்தவனத்து பூக்கள்லாம் பூக்கின்றனன்னு சொல்கிறாங்க. அப்போ இசைக்கும் வழிபாட்டுக்கும் ஒரு ஏதோ ஒரு வளர்ச்சிக்கும் எல்லாத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குங்கிறதுனாலையோ என்னமோ தெரில, பெண்கள் அம்மனை பற்றி கூடி பாடி எல்லாரும் கை கொட்டி அந்த சுற்றி வட்டமாக வந்து ஒரு ஒரு நாளும் வந்து பார்ப்பாங்க. என்னோட கொட்டால நல்லா முளைச்சிருக்கு, நல்லா விதை அப்படிம்பாங்க. யாருடைய விதை மிகச்சிறந்ததாக வளர்ந்துருக்குங்கிறதையும் குறித்து வச்சுப்பாங்க. எதுக்குன்னு கேட்டால், பின்னால் நீ என்ன விதை போட்ட, அது எனக்கு கொஞ்சம் கூட அக்கா வந்து நல்லா வளைஞ்சிருந்தது அப்படிம்பாங்க. இதை கொண்டு போய் அவங்க நிலத்துல போடுவாங்க. புரியுதா? இதை கொண்டு போய் அவங்க நிலத்துல போடும்போது வீரியம் அதிகமாக இருக்கும். அதாவது நல்ல விதை நெல்லையும் விதை பயிரையும் தேர்ந்தெடுப்பதற்காக ஒரு விழா. அதை இந்த ஆடி மாதத்தில் ஆடி 18ன்னு சொல்கிறோமே, ஆடி பட்டம் தேடி விதைக்கிறதுக்காக இந்த ஆடி 18ஆம் தேதி அன்னைக்கு நாற்று விதையை நட்டுட்டு ஆடி அறுதி 32ஆம் நாள் இருக்கே அன்னைக்கு நாற்று நட போயிடுவாங்க. செழிப்பாக வரும், எதிர்காலத்தில் நிறைய நெல் வரும், நாடு முழுவதும் பஞ்சமே இருக்காதுங்கிற ஒரு நல்ல காரியத்தோட இந்த முளைப்பாரி எல்லாம் மீனாட்சி அம்மனும் ஊர்வலம் வருவா. அப்போ இந்த அத்தனை பேர் பெண்களும் குலவை இடுவாங்க. குலவை இட்டு இந்த தலையில முளைப்பாரியை வச்சுக்கிட்டு கூட வர அந்த மேள தாளத்தோட வர காட்சியெல்லாம் இன்னைக்கு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இது இந்த வருஷம் நடக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனால் வருங்காலத்தில் இதெல்லாம் எல்லாம் சரியாக போய் நடக்கின்ற பொழுது நாமெல்லாம் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய விஷயம். அப்படி பாருங்க, இந்த விதை எல்லாத்தையும் போட்டு இப்படி முளை வந்துடும். அந்த மண்ணுலேயே இப்படி ஊற வச்சதை எடுத்து நல்லா போடுவாங்க. கல்யாணங்களில் பார்த்துருக்கீங்களா? பாலிகை தெளிப்பது அப்படின்னு சொல்லுவாங்க. மண் சட்டி 5 எடுத்து இந்த பஞ்சபூதங்களுக்காகவும் அதில் இந்த ஊற வச்ச தானியங்களை போட்டு பாலும் தண்ணியுமா விடுவாங்க. இப்படியே அந்த கல்யாண தண்ணிக்கு அதுக்கு முன்னாலேயே வச்சுட்டு இதெல்லாத்தையும் கடைசியில் என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா முளை வந்த உடனே அதை எல்லாத்தையும் குளத்துல போய் கரைச்சிட்டு அங்கேயும் கை கொட்டி கும்மி கொட்டி பாடுவாங்க. இப்பெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பெரிய அண்டாவில் இந்த முளைப்பாலிகை எல்லாத்தையும் போட்டு அதை நல்லா கரைச்சிட்டு அந்த மண் தானியம் எல்லாத்தையும் சேர்ந்து கரைச்சிட்டு சுற்றி கை கொட்டி கும்மி அடித்து பாடி அதை கொண்டு போய் குளத்துல கரைச்சி விடுறதுங்கிறது ஒரு வழக்கம். ஆக வளர்ச்சி, அடுத்த தலைமுறை, இதெல்லாத்தையும் மனசில் கொண்டு கொண்டாடுறது தான் இந்த ஆடி. ஆடி வீதின்னு சொன்னேன் இல்லைங்களா? ஆடியில் இந்த முளைப்பாரிக்கு ரொம்ப விசேஷமானது. இதில் 21 வகையான தானியங்களை போடுகின்ற பொழுது அப்போ அது ஒரு தெய்வமாக கொண்டாடுறதுனால அது எப்படி வரும்? அடுத்த தலைமுறைக்கு நல்ல தெய்வ அருள் தானே கிடைக்கும். வாழ்க்கை, இறைவன், தெய்வீகம், எல்லாத்தையும் சேர்த்து இயற்கையாக கும்பிட்டு இயற்கையாக வாழ்ந்தாங்க. இயற்கையினால் வளமாக்கப்பட்ட வாழ்வு நம் மக்களுடைய வாழ்வு. ஆடி ஆடின்னு ஆரம்பித்து ஒன்றொன்னா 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 நாமளும் எவ்வளவு திருவிழாக்கள் பார்த்துட்டோம். எல்லாத்தையும் விட எனக்கு இந்த முளைப்பாரி விழாவோட இவ்வளோ ஆனந்தமாக பேசுகின்ற பொழுது பாக்கி நாளைக்கு பேசிக்கலாம், இன்னைக்கு இந்த நிறைவோட போதுமே அப்படின்னு தோணுது. உங்களுக்கு?